ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜீவ். இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 18ஆம் தேதி வருது. 17ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து வந்து பெயர்கள் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ தொடர்ந்து அந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கிறது தெரியும். ஸோ நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நம்ம ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ணும்போது அதை பார்த்துட்டு நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். என்ன ஏதுங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்னைக்கு வந்து நிறைஞ்ச பௌர்ணமி, அதுலேயும் என்னென்னா ஸ்பெஷலாக திங்கக்கிழமை வந்திருக்கு, சோமவார பௌர்ணமியாக வந்திருக்கனால sivan உக்கு உகந்த ஒரு நாள், திருவாதிரை ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஆருத்ரா தரிசனம் எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. நான் போன வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய விஷயங்கள் நமக்கு சேர்ந்து சேர்ந்து கிடைக்குது. நிறைய விஷயங்கள் நமக்கு கூடி கிடைக்கிறதுனால இந்த வருஷத்தில் நம்ம நினைக்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வருதுங்க. ப்ளஸ் வந்து இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றனால பிரபஞ்சத்தோட சக்தி வந்து முழுமையாக வெளிப்படும். அதனால வந்துட்டு நீங்கள் இந்த டைமில் இந்த பௌர்ணமி அந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு நீங்கள் யூனிவர்ஸ் ஓரியன்டான விஷயங்கள் எதுவும் பண்ணுறீங்க, ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எதுவும் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்துட்டு நல்லா நம்பிக்கையோட ஸ்ட்ராங்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அதை அப்படியே வேலை செய்யுங்க. இன்றைக்கி கூட நம்ம சொல்ல போகிறது ஒரு Switchword plus ஸ்விட்ச் நம்பர், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்சு போட்ட மாதிரி வேலை செய்யும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மேஜிக் பண்ணி காமிக்கும். ஸோ வாங்க இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ஹலோ அம்மா, வணக்கம்மா. அம்மா உங்ககிட்ட மூலிகை yagam செய்து எனக்கு என் பையனோட இடம் வந்து அந்த முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் சொந்த ஊர்லேயே இடம் வாங்கணும்னு. அது ஒரு பெரிய தடக்கல், அது வந்து விலகிடுச்சு. அது இடத்த நாங்கள் வந்து அவர் ஓகே சொல்லி இப்போ நாங்களும் அதை வாங்கிட்டோம். அது இஎம்ஐ போய்கிட்டு இருக்குமா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மற்ற மூலிகை யாகமும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு எனக்கு இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் குறையுது. அப்புறம் இது மற்றதெல்லாம் போட்டிருக்கேன், அது ப்ராசஸில் இருக்குது. அம்மா எப்போ கண்ணை திறப்பாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயம் எனக்கு நடக்கும். அப்புறம் என் பிள்ளைக்கும் வந்து இப்போ கல்யாணத்துக்கு போட்டுகிட்டே வரேம்மா. ஒரு நல்ல பொண்ணு அமையும் அப்படிங்கிறது நானும் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
நன்றி சகோதரி. இவங்க வந்து தொடர்ந்து பல விஷயங்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் ஒரு ஒரு விஷயத்துக்காக சரியாக சரியாக ஒன்னொன்றுக்கும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறனால கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. அவங்க கேட்ட மாதிரி அவங்க கேட்ட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும். அவங்க கூட VarahiAmman துணையாக இருக்கணும்னு நம்ம அப்படியே வேண்டிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதாவது பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து பயங்கரமாக இருக்கும். நார்மலாக இருக்கிற டேஸ் விட பிரபஞ்ச சக்தி வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து ரொம்ப அதீதமா செயல்படும்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு வந்துட்டு நம்ம எதை செஞ்சா ரொம்ப நாளா நடக்காம இருந்த விஷயம், ரொம்ப நாளா நடக்குமா நடக்காதானே ஒரு டவுட்ல இருக்க விஷயம், அதெல்லாம் நடக்கும் அப்படின்னா, அது எப்ப செய்யலாம் அப்படின்னா, இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு அந்த பவர் இருக்கனால, இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க ட்ரை பண்ணலாம். பட் நார்மலா வந்துட்டு இன்னைக்கு பௌர்ணமி நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் நானும் கூட செய்யணும்னு நினைக்கிறேன். எப்ப செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது இந்த விஷயத்த நீங்க செய்ய போறீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு காமிக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது உங்களுக்கு நார்மலா இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்குலாம் பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதே எஃபெக்ட் வந்துட்டு நார்மலாவே பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து இருக்கு. அதனால ரொம்ப சீக்கிரம் நடக்கணும், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், தாங்க முடியாத பிரச்சனையில இருக்கேன்னு நினைக்கிறவங்கலாம், நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ட்ரை பண்றதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பட் இன்னைக்கு நாள் முடியறக்குள்ள நீங்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது செய்யறதுக்கு டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்க நார்மலாவே இன்னைக்கு எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு பௌர்ணமி இருக்கனால நீங்க நார்மலா எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். அது ஒரு விஷயம் இருக்கு. அது விட்டீங்கன்னா, இப்போ ஹோரையெல்லாம் இன்னைக்கு வரும். இன்னைக்கு வந்து சோமவார திங்கள் அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு ஹோரையில சுப ஹோரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க புதன் ஹோரை இருந்துச்சுன்னா, புதன் ஹோரையில இன்னைக்கு நாங்க ட்ரை பண்ணலாம். குரு ஹோரையில ட்ரை பண்ணலாம். சந்திர ஹோரையில ட்ரை பண்ணலாம். ஏன்னா சோமவார திங்கள்ங்கிறது சந்திர ஹோரையில ட்ரை பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். சந்திர ஹோரையில நீங்க ட்ரை பண்ணலாம். சுக்கிர ஹோரையில ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து சுப ஹோரைகள்ல வரும். அதனால ஏதாவது ஒரு ஹோரை டைமிங்கை நீங்க பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது இன்னுமே உங்களுக்கு ஸ்ட்ராங்கா நடக்கும். ஏன்னா இது நார்மலா இன்னைக்கு பௌர்ணமி டைமிங் இருக்கு, அது ஒரு சக்தி இருந்தாலுமே ஹோரையில செய்யும் போது இன்னுமே நமக்கு பவர் கூடும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஹோரைங்கிறது நமக்கு பாசிட்டிவான ஆன்சர் மட்டுமே கொடுக்கக்கூடியது. அதனால ஹோரையில பண்ணுங்க. நம்ம கடவுளோட ஆசீர்வாதமும் நமக்கு வேணும், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதமும் நமக்கு வேணும். ஸோ ரெண்டுமே கூடி நமக்கு செய்யும் போது நம்ம ஏதாவது ஒரு கேட்போம் இல்லையா, அது அப்படியே நமக்கு பளிச்சு காமிக்கும். நீங்க அதனால நீங்க இந்த மாதிரி டைம்லலாம் கூட செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியாக்காக சொல்றேன். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க, க்ரீன் பென் எடுத்துக்கோங்க. நீங்க பென்னு வந்துட்டு க்ரீன் இல்லைன்னா ரெட் யூஸ் பண்ணுங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒரு கலர் எடுத்துக்கோங்க. பிளைனான ஒயிட் பேப்பர் வந்து நமக்கு வேணும். இப்போ ஃபர்ஸ்ட்டு ஒரு நம்பரை வந்து எழுதணும். இப்போ உங்களுக்கு பிக்சர்ல காமிக்கிறேன் பாருங்க, இந்த நம்பர் இது வந்துட்டு பவர்ஃபுல்லான சுவிட்ச் நம்பர். ஏன் இது வந்து பவர்ஃபுல்லான சுவிட்ச் நம்பர்னு சொல்றேன்னா, ஏதாவது ஒரு விஷயம் இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், ஒரு அவசரமான ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கேன், உடனே ஒரு சொல்யூஷன் தெரியணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏதாவது திடீர்னு ஒரு ப்ராப்ளம் ஆகுது, அது வந்து சரியாகணும், அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிலாம் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் இந்த சுவிட்ச் நம்பர் யூஸ் பண்ணலாம். இமீடியட் ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். சரிங்களா? இந்த சுவிட்ச் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் நம்பரை அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. எவ்வளோ தடவை எழுதணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் 11 தடவையில் ஆரம்பித்து 111 தடவை எழுதலாம். இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். 11 தடவை எழுதுறனாலும் எழுதுங்க, 111 தடவை உங்களுக்கு எழுத முடியும்னாலும் எழுதுங்க.
11ல ஆரம்பிச்சு 111 முறை நீங்கள் எழுதலாம். சரிங்களா? இந்த நம்பர் நோட் பண்ணியாச்சு. அடுத்தது Switchword இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நீங்கள் 11ல ஆரம்பித்து 111 முறை நீங்கள் எழுதலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த வார்த்தை வுல்ஃப் மேஜிக் பிகின் now. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். இதோட பவர் என்னங்கிறது இதை யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும் இந்த வுல்ஃப் மேஜிக் பிகின் now. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது சாதாரணமாக இந்த வார்த்தையை சொன்னாலே அதுவே நமக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லுவாங்க, வுல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற வார்த்தை. இப்போ இது கூட சேர்த்து அந்த மேஜிக் ஸ்விட்ச் நம்பரையும் நம்ம எழுதும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒரு காம்போவாக வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். இது நம்ம நடக்காத விஷயம்லாம் கூட இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சருங்கிறது நிச்சயம் இது வந்து கொடுக்கும். சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நான் சொன்ன மாதிரி 11 முறையில் ஆரம்பித்து 111 முறை நீங்கள் எழுதலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுபோல் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி போகி பண்டிகை வேறு, எல்லாரும் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பொங்கல் வந்துட்டு எல்லாத்தோட லைஃப்லேயும் ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு செய்ய ஆரம்பித்தோடனே நீங்கள் எதுக்காக கேட்டிங்களோ அதோட ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கூட டவுட் இல்லாமல் இதை உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது உங்கள் மனசில் வந்துட்டு எவ்வளோ பெரிய கவலை இருந்தாலும் சரி, உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, இல்லை ரொம்ப ஹையாக இருக்குது, நான் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலுமே ஜஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட விஷயத்துக்கு உண்டான ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் இதை எழுதி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கனால இன்னும் 4 டேஸ் தான் டைம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். சப்போஸ் என்னால் நடுவில் வீடியோ போட முடியல, ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன்றனால பசங்களுக்கும் லீவு, கொஞ்சம் வெளியெல்லாம் போகிற மாதிரி வேலை இருக்கனால என்னால் வீடியோ போட முடியலன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் ஆச்சு நான் போடுவேன். ஸோ வெளியில் எங்கே போகலாம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பிளான் இல்லை. பட் கண்டிப்பாக வெளியே போவோம். நான் போகிற இடத்துல அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறதுலாம் கூட நான் ஷார்ட்ஸில் போட பார்க்குறேன். உங்களுக்கு நவமூலிகை பற்றின அப்டேட் கூட நான் ஷார்ட்ஸ்லேயே கொடுக்குறேன். சரிங்க? ஏன்னா லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரியல. அதனால் ஷார்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நான் போட பார்க்குறேன். அதுலேயே உங்களுக்கு டைமிங்ஸும் கொடுத்துட்றேன். ஏன்னா நீங்கள் அப்டேட் பார்க்குறவங்க அதில் கூட பார்த்துக்கோங்க. டைமிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால தான் நான் ஷார்ட்ஸ்லேயாச்சும் போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.